Guys, Tamil Nadu கவர்மெண்ட்லேருந்து VILLAGE ASSISTANT, அதாச்சும் VAO உதவியாளர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, கிராம உதவியாளர், அந்த கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா Vacancy ஃபில் பண்ணுறதுக்கான ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், VAO Assistant கேட்டகரியில் தமிழ்நாடு முழுக்க டூ தௌசண்ட்க்கும் மேலே Vacancies இருக்குது. Vacancy பற்றி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயரே அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட Telegram and WhatsApp குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, emergency job பற்றின டீட்டெயிலாக நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், ஒரு ஒரு டிஸ்ட்ரிக் வாரியாக எவ்வளோ Vacancy இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர், அதாச்சும் லாஸ்ட் இயரில் கொடுத்த ஜிஓ படி இருக்கக்கூடிய Vacancy தான். இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Vacancy வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு கூட வந்து நிறையவே வந்து சான்சஸ் இருக்குது. அப்போவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் தான் வந்து அந்த Vacancy வந்து எடுத்திருந்ததா வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து உங்களுக்கு Vacancy அதிகமாக வர்றதுக்குமே சான்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மஸ்ட்டாக டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ ஜிஓ வந்து நீங்கள் செக் பண்ணணுன்னா கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்து வந்து வந்துருங்க. ஸோ இங்கே வந்து நியூ ஜிஓ நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் ஆயிரும். ஸோ கைஸ், இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஃபீஷியலாக வந்து இப்போ தான் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நியமனம் பண்ணுறதுக்கான விதிகள், அதாச்சும் இந்த பணியை வந்து எப்படி வந்து செலக்ட் பண்ணுறது அதுக்கான விதிகளை வந்து பார்த்திங்கன்னா அஃபீஷியலாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் இல்லை கிடையாது கைஸ். ஸோ எக்ஸாம் இல்லாமல் சில மெரிட் பேசிஸில் தான் வந்து ஹையர் பண்ண போகிறாங்க. அது என்னென்ன மெத்தட் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். என்னென்ன மெத்தடில் வந்து அதை வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்றதை வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கல்வி தகுதி. ஸோ நீங்கள் வந்து டென்த்து வந்து மஸ்ட்டாக வந்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு பத்து மார்க் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைக்கிள், டூ வீலர்லாம் ஓட்ட தெரியும் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மார்க் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அண்ட் then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாசித்தல் மற்றும் எழுதும் திறன். தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் தமிழில் வந்து பார்த்திங்கன்னா எழுத வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி தமிழை வந்து ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்து வந்து வாசிக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து அவங்க சொல்லும்போது நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி மார்க் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களோட நேட்டிவ், லைக் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு மதுரையில் இருக்கீங்க, மதுரையில் வந்து ஒரு கூடல் நகரில் இருக்கீங்க, கூடல் நகரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, அந்த லொக்கேஷனில் நீங்கள் இருந்து அந்த லொக்கேஷன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சம் மார்க்கு. நீங்கள் அந்த கிராமத்துக்குள்ளேயே இருந்தீங்கன்னா முப்பத்தஞ்சு மார்க்கு, அந்த தாலுக்காக்குள்ளே இருந்தீங்கன்னா முப்பது மார்க்கு அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேர்காணல், அதாச்சும் டைரக்ட் இன்டர்வியூ, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு மார்க்கு. ஸோ இந்த மாதிரி மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் மார்க்காக கால்குலேட் பண்ணி இதில் யாருக்கு வந்து அதிகமாக வருதோ அவங்கள வந்து ஹையர் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழுத்து தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லலை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அஃபீஷியலாக வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் தரப்புல இருந்து VILLAGE ASSISTANT, அதாச்சும் VAO ASSISTANT, கிராம உதவியாளர் அப்படின்ற போஸ்ட்டுக்கு வந்து இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அஃபீஷியலாகவே வந்து சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ அப்படி சொல்லும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், Vacancy அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, இப்போ எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்கன்றதையும் வந்து சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணாலும் வரலாம் கைஸ். ஸோ கண்டிப்பாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்க நிறையவே சான்ஸ் இருக்குது. ஸோ எப்போ வந்தாலுமே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவேன். அதனால் மறக்காமல் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் உங்களுக்கு ஜாப் பற்றி டவுட் இருக்குது, கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் பற்றி ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கீழே நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.